chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சாவித்திரி வந்துட்டு ஐயையோ உண்மையெல்லாம் வெளியே வந்துருச்சு, இனி என்ன பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிடந்து பதறி போய் கிடக்காங்க. இங்க மாதர் சங்கத்துல இருந்து வந்தவங்கெல்லாம் சாவித்திரியை பிடிச்சி நல்லா வாங்கு வாங்குன்னு நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டுட்டு போயிடுறாங்க. ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் சாவித்திரிய காரி துப்பாத குறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. பெத்த அம்மாவே எந்த ஊர்லயாவது இப்படி ஒரு வேலையை பாப்பாளா? தான் பிள்ளைய இப்படி தன்னுடைய அண்ணன் மகன் கெடுக்காமலேயே கெடுத்துட்டான்னு சொல்லி இப்படி பொய் சொல்லுவாளா? இனிமே இந்த புள்ளைய யாரு கட்டிக்கிடுவா? இந்த உண்மை எல்லா ஊருக்கும் தெரிஞ்சு போயிரும். ஒருத்தர் காதுல இருந்து இன்னொருத்தர் காதுக்கு போய் இந்த பேச்சு வேற மாதிரி எல்லாம் போகும். இந்த பிள்ளைய பொண்ணு கேட்டு எவன் வருவான்? இந்த பிள்ளை காலம் முழுக்க இப்படியே இவ கூடயே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாவித்திரி அவமானம் தாங்காம அழுதுகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இனி சித்தப்பா வீட்டுல நம்மளை சேர்த்துக்கிடுவாங்களான்னு தெரியல. சோத்துக்கு நடு தெருவுக்கு வந்துருவோம் போல. இதை இப்படியே விட்டுறக்கூடாது. சாவித்திரி யோசி, ஏதாவது யோசி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க தாமரைக்கு காலெல்லாம் வெந்து போய் உட்கார்ந்து இருக்காங்க. இதுக்கு மேல என்ன பண்ண போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க மோகனாவும் சாவித்திரியை கண்டபிடி திட்டி முடிச்ச பிறகு எல்லோரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்பந்தான் பார்த்தா சாவித்திரி வேகமா எந்திரிச்சு போய் ராஜாங்கம் காலில் விழுந்து, அண்ணே அண்ணே என்னைய மன்னிச்சிருனே, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிருனே, தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருனே, எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு, ஆனா என்னைய மறுபடியும் வீட்டுக்குள்ள மட்டும் சேர்த்துக்கோனே. நான் எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுனேன்னு தெரியுமா? சின்ன பிள்ளையில இருந்தே தாமரைய சேதுக்கு கட்டி வைக்கிறேன் கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் சொன்னதுனால அவ மனசுல சேதுவை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருந்தா. இன்ன வரைக்கும் கூட சேதுவை மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. அவளால சேதுவை மறக்கவே முடியலனே, அதனாலதான் நான் இப்படி புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிருனே, இதுக்கு மேல நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேனே, நீயே தாமரைய ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுனே, என்னைய மன்னிச்சிருனே, எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ள மட்டும் என்னைய சேர்த்துக்கோனே, என் புருஷன் என்னையும் தாமரையும் விட்டுட்டு எங்கேயோ ஓடி போனப்ப நீ தானே எங்களுக்கு எல்லாம் பண்ணுன, இப்போ நான் இப்படி பண்ணுனது தப்பு தானே, என்னைய மன்னிச்சிருனே, அம்மா நீயாவது அண்ணங்கிட்ட எடுத்து சொல்லுமா, அண்ணங்கிட்ட சொல்லி மறுபடியும் என்னையும் தாமரையும் அந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட சொல்லுமா, நான் பண்ணதெல்லாம் தப்புதாம்மா, என்னைய மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி வந்துட்டு அப்பத்தா காலில் விழுந்து கதறவும் அப்பத்தா வந்துட்டு சாவித்திரி கன்னத்துல ஓங்கி ஒரு அற விடுறாங்க. நீயெல்லாம் என் வயிற்றுல எப்படிடி பிறந்த, உன்னைய நான் தான் பெத்தேன்னு நினைச்சாலே என் வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடி, உனக்கு ஏண்டி இப்படிலாம் புத்தி கெட்டு போகுது, கெடுக்காமலேயே ஒரு பொண்ணை கெடுத்துட்டான்னு சொல்லி பெத்த ஆத்தாவா இருந்துட்டு எம்புட்டு பெரிய காரியத்தை பண்ணியிருக்க, உனக்கு அசிங்கமா இல்ல, தூ அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா காரிக்கிட்டு துப்பவும் சாவித்திரி அவமானம் தாங்க முடியாம தலை குனிஞ்சி நிக்கிறாங்க. இங்க அப்பத்தா வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, ஐயா ராஜாங்கம், நீ என்னையா முடிவெடுக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், இங்க பாரு ஆத்தா, இதுல நான் எந்த முடிவும் எடுக்க வேண்டியது இல்லை. இதுல பாதிக்கப்பட்டது சேதுவும் தமிழ்ச்செல்வியும் தான். தான் புருஷன் மேல இப்படி ஒரு பழிய போட்டதுமே எந்த பொண்ணா இருந்தாலும் கொஞ்ச நேரம் யோசிப்பா. ஆனா எப்படியாவது ஒரு விதத்துல அதை நம்பவும் செஞ்சிருப்பா. வீட்டில் இருக்கிற நம்ம எல்லாரும் நம்புற மாதிரி தானே அங்க இருந்த காட்சி இருந்துச்சு. ஆனா தமிழ்ச்செல்வி மட்டும் அதை கடைசி வரைக்கும் நம்பவே இல்லை. அதனால இதுல முடிவெடுக்க வேண்டியது தமிழ்ச்செல்வியும் சேதுவும் தான். அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கிளம்பி போயிடுறாரு. இங்க சாவித்திரியும் தாமரையும் கோயில நின்னுகிட்டு இருக்காங்க. இங்க சேதுகிட்ட தமிழ்ச்செல்வி வந்துட்டு, பரவாயில்லைங்க, என்ன தப்பு வேணாலும் பண்ணிட்டு போகட்டும், அதான் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, தாமரைக்கு மாமாவே ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாரு, திரும்ப அவங்கள நம்ம வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிடுவோங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க சேது வந்துட்டு, வேணாம் தமிழ், இவங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும், இவங்களுக்கு நல்ல சாப்பாடு போட்டு நல்ல துணிமணியெல்லாம் வாங்கி கொடுத்து இருக்க இடம் கொடுத்தது எல்லாமே எங்க அப்பா தான். அப்படி இருக்கும்போது எங்க அப்பாவுக்கே இப்படி துரோகம் பண்ண நினைச்சிருக்காங்களே, இவங்களை எப்படி மறுபடியும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட முடியும்? நீ எப்படி தமிழ் எல்லாத்தையும் மறந்துட்டு ஈஸியா இவங்களை மறுபடியும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கலாம்னு சொல்ற? என்னால இவங்களை மன்னிக்கவும் முடியாது, வீட்டுக்குள்ள சேர்த்துக்கவும் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா தாமரையும் சாவித்திரியும் இனி என்ன பண்ண போறோம்னு தெரியாம அழுதுகிட்டு இருக்காங்க.